Channel நண்பர்களுக்கு வணக்கம். நாம ஏற்கனவே நம்ம சேனல்ல கொல்லிமலை தானியங்களை பத்தி ஒரு 3 வீடியோக்கள் நம்ம பார்த்துருக்கோம். அந்த 3 வீடியோக்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்க மிகப்பெரிய அளவில் ரெஸ்பான்ஸ் கொடுத்தது எனக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அளவில் சந்தோஷமாகவும் இருக்கு. அதே மாதிரி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டைவர்ஷனையும் நீங்க கொடுத்துருக்கீங்க. ஏன் நான் இப்படி சொல்றேன் அப்படின்னா, கொஞ்ச நேரம் நான் சொல்றதை கேளுங்க, அப்போ உங்களுக்கே விஷயம் புரியும். ஏன்னா நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 வருஷமா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மளிகை கடை, நாட்டுக்கோழி பண்ணை ரெண்டுமே என்னோட சொந்த இடத்துல, ஒரே இடத்துல 2 தொழிலுமே நான் ஒரே ஆளு தான் பார்த்துக்கிறேன். அதனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு மளிகை கடைக்கும் நேரம் ஒதுக்கணும், நாட்டுக்கோழி பண்ணைக்கும் நேரம் ஒதுக்கணும். அதே சமயத்தில் நான் கொல்லிமலைக்கு மாதத்துக்கு ஒரு டைம் போது நான் போயிடுவேன். ஏன்னா என் கடைக்கு தேவையான தானியங்கள் அனைத்துமே நான் நேரடியாக போய் தான் ஒன்று விவசாயிகள்கிட்ட வாங்குவேன், இல்லை எனக்கு தெரிஞ்ச சில கடைகளில் வாங்குவேன். எப்படி பார்த்தாலும் நான் நேரடியாக தான் போய் எல்லாமே நான் ஒருத்தனே தான் பண்ணி ஆகணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இடையில என்னோட குடும்பத்துல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டதுனால நான் தற்கொலைக்கு முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட சாகர நிலைமைக்கு போயிட்டு நான் யூடியூப்ல என்னென்ன பிஸ்னஸ் பண்றேன், அதே மாதிரி நான் என்னெல்லாம் முயற்சி பண்றேன், என்னோட பிஸ்னஸ் எப்படி போகுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே கொடுப்பேன். அந்த மாதிரி நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த சேனலும் என் கையை விட்டு போயிடுச்சு. அதே மாதிரி என்னோட பிஸ்னஸும் நான் பாதியிலேயே நிறுத்துற ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டேன். இப்போ அந்த பிஸ்னஸ் எல்லாத்தையுமே மறுபடியும் தூசி தட்டி எழுப்பியிருக்கேன். ஏன்னா இப்போ கொஞ்ச நாளாக நான் வந்து மறுபடியும் அதே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி நான் வந்து பழைய பிஸ்னஸ் பண்ணும்போது எப்படி என்னோட தொழில் முயற்சிகள் அனைத்தையுமே சேனலில் பகிர்ந்துக்கிட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச உதவிகளை, கருத்துக்களையும் தகவல்களையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டணும். அதே மாதிரி இப்போ புதுசாக ஒரு சேனல் ஆரம்பித்து அதே வேலையை தான் இப்போவும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் என்னோட பழைய சேனலில் கிடைச்ச ஒரு சில அனுபவங்களால தான் என்னோட பழைய 3 விதமான, அதாவது கொல்லிமலை தானியங்கள் சம்மந்தப்பட்ட வீடியோக்களில் கான்டாக்ட் டீட்டெயில் நான் கொடுக்கல. ஏன்னா நான் என்னோட பழைய சேனலில் நான் கொடுக்கும்போது சேனல் நண்பர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பல பேர் வந்து என்னை திட்ட ஆரம்பித்தாங்க. பல பேர் என்னை ஆதரித்தாலும் அதில் ஒரு சிலர் வந்து என்னை ரொம்பவும் மோசமாகவே திட்டினாங்க. ஏன்னா நான் கமிஷனுக்காண்டியும் பணத்துக்காண்டியும் தான் வந்து கான்டாக்ட் டீட்டெயிலை கொடுக்குறேன். நான் வந்து ஒரு ரேட்டை சொல்லி அதே மாதிரி ஒரு கான்டாக்ட் டீட்டெயிலை கொடுத்து அந்த விவசாயிகிட்டயோ இல்லை வியாபாரிகிட்டயோ நான் வந்து கமிஷன் பேசிஸில் நான் பணம் வாங்கிக்கிறேன். அதனால எனக்கு வந்து நீங்கள் சொல்கிற ரேட்டுக்கு கிடைக்க மாட்டேங்குது, நீங்கள் வந்து சுயநலத்துக்காக பண்ணுறீங்க அப்படின்றலாம் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு உண்மையிலேயே வந்து நானே ஆல்ரெடி பல பிரச்சனையில் இருந்தேன். அதே மாதிரி எல்லாருமே வந்து தொழில் பண்ணணும், எல்லாருமே நல்ல ஒரு சுய தொழில் ஆரம்பித்து நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து அந்த மாதிரியெல்லாம் பண்ணினேன். ஆனால் அதுவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து நம்ம என்ன சொன்னாலும் நம்மளை வந்து தப்பாக பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசும்போது எனக்கு சில சமயங்களில் நான் குடும்ப பிரச்சனைகள் இருக்கும்போது தற்கொலைக்கு முயற்சி பண்ணும்போது எல்லாமே சேர்ந்து என்னை ஒரு மாதிரி வாட்டி வதக்கிடுச்சு.
அதனால நான் அப்ப பெருசா எடுத்துக்கல. இருந்தாலும் புதுசா மறுபடியும் எல்லாத்தையுமே நம்ம ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுல வந்து எந்த விதமான தப்புமே நமக்கு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் இது வரைக்கும் போட்ட 3 வீடியோக்கள்லையுமே உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில், அட்ரஸ் டீட்டெயில் எதுவுமே நான் கொடுக்கல. அதனால எல்லாருமே என்னை மன்னிச்சிருங்க. இந்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த கடையில தான் நான் எப்பவுமே இந்த கொல்லிமலை தானியங்கள் அதிகமாகவே வாங்குவேன், என்னோட மளிகை கடைக்கு தேவையானதை. அதே மாதிரி தான் இப்பவும் நான் வாங்கிட்டு இருக்கேன். ஒரு சில சமயத்துல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா நான் வேற கடையிலையும் போவேன். அதாவது கடைகளில் வாங்குறத விட விவசாயிகள்கிட்டயும் நேரடியாக வாங்க முயற்சி பண்ணுவேன். ஏன்னா கடைகளில் வியாபாரிகள்கிட்ட வாங்குறத விட விவசாயிகள்கிட்ட வாங்கும்போது இன்னும் கொஞ்சம் விலை நமக்கு கம்மியாக கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கான்டாக்ட் டீட்டெயிலை கொடுத்தோம் அப்படின்னா நான் வீடியோவில் சொல்கிற மாதிரியும் நேர்லையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விலை மாறுபடும். ஏன்னா நான் வந்து நேரடியாக போய் பேசுகிறேன் அப்படின்னா எனக்கு வந்து பிஸ்னஸில் எப்படி பேசணும், எந்த மாதிரி விலையை குறைச்சி வாங்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நானே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறனால ஒரு வியாபாரிகிட்ட எப்படி பேசணும், விவசாயிகிட்ட எப்படி பேசணும், எந்த அளவுக்கு குறைச்சி வாங்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதே மாதிரி நான் சொல்கிற இடத்துல நீங்கள் போய் வாங்கினாலும் கூட நான் வாங்குற விலைக்கு உங்களால் வாங்க முடியுமான்னு கேட்டால் உண்மையிலேயே அது கேள்விக்குறிதான் நண்பா. ஆனால் உங்களுக்கு பேச்சு திறமை இருக்கு, உங்களால் குறைச்சி வாங்க முடியும், நீங்கள் வந்து என்ன அதாவது எந்த அளவுக்கு குறைச்சி வாங்குறது என்னோட சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அந்த சாமர்த்தியத்தை பயன்படுத்தி நீங்க தான் நண்பா பேசி குறைச்சி வாங்க முடியும். இது வந்து நான் வந்து உங்களுக்கு பர்சனலாக சொல்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா வீடியோவில் ஒரு மாதிரியும் நேரில் ஒரு மாதிரியும் கண்டிப்பாக இருக்கும். எப்பவுமே எந்த விஷயமுமே அப்படிதான் அப்படிங்கிறத நம்ம யதார்த்தத்தை நம்ம ஏற்றுக்கணும். அதனால நான் சொல்றது மட்டும் முழுக்க முழுக்க எடுத்துக்காதீங்க. விலை சற்று மாறுபடும். அது வந்து நீங்க லொக்கேஷனுக்கு போனால் மட்டும் தான் தெரியும். அதே மாதிரி இந்த கடை பார்த்தீங்கன்னா இந்த கடையோட லொக்கேஷன் வந்து சோளக்காடு அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் கொல்லிமலைக்கு மேலே இருக்கு. நல்லா முன்னாடியே தான் இந்த கடையும் உங்களுக்கு விசிபிள் ஆகும். இந்த கடைக்கு போனீங்க அப்படின்னா நீங்க நார்மலா நான் வந்து இப்போ புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொல்லிமலையில நல்ல தரமான பொருள்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னோட நண்பர்களும் என்னோட சுற்று வட்டார பகுதியில் இருக்க மக்களும் நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க. நான் வந்து இப்பதான் சின்னதாக ஒரு மளிகை கடை ஆரம்பிச்சிருக்கேன். அதனால எனக்கு நீங்க வந்து கோஆப்ரேட் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க. உங்களோட பொருட்களை நான் என்னோட கடையில வாங்கி மக்களுக்கு நான் தரமான பொருட்களை விற்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசி உங்களால வந்து எந்த அளவுக்கு பொருள்களை குறைச்சி, அதாவது ரேட்டு குறைச்சி வாங்க முடியுமோ அதே மாதிரி காம்போ பேக்கா கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் காம்போ பேக்கா வாங்கும்போது ஒரு 10 தானியங்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு 5000க்கு வாங்க முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த 5000த்தை வச்சு நீங்க 10,000மும் பண்ணலாம், 15,000மும் பண்ணலாம், 20,000மும் பண்ணலாம். நான் ஒரு பிஸ்னஸ் மேனா சொல்லணும் அப்படின்னா 5000த்துக்கு நான் ஒரு காம்போ பேக்கை வாங்குறேன் அப்படின்னா நிச்சயமா அதை வச்சு 20,000க்கு மேலே தான் நான் லாபமே பார்ப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும், எந்த ஐடியா வச்சு அதை பிஸ்னஸ் பண்ண முடியுங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நான் வந்து என்னோட ஐடியா தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் இப்போ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணுறீங்க அப்படின்னா மக்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக ஒரு சேவையாக பண்ணுங்க.
அதே மாதிரி ஒரு பிஸ்னஸை பிஸ்னஸாக பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து தொழிலை கற்றுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் பண்ணுங்க. 5000க்கு 10,000 லாபம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் மட்டும் பண்ணுங்க. ஏன்னா மக்களுக்கு தரமான பொருளை கொண்டு போய் சேர்த்துங்க. அப்போதான் மக்களுக்கு உங்ககிட்ட வாங்குற பொருள் திடமாகவும் தரமாகவும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். அந்த நம்பிக்கையை வச்சு நீங்கள் ரீபேக்கிங் இல்லை ஹோல்சேல், ரீட்டைல் இந்த மாதிரி 3 விதமான மெத்தேடை ஃபாலோ பண்ணி உங்களோட அந்த லாபத்தை அதிகப்படுத்துங்க. ஒட்டு மொத்தமாக லாபத்தை அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லாக் ஆயிருவீங்க. அதே மாதிரி மக்கள்கிட்டயும் உங்கள் மேலே தவறான ஒரு அபிப்பிராயம் வந்துடும். ஸோ நான் சொன்னது எல்லாமே உங்களோட நலனுக்காண்டி யாராவது புதுசாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இது எல்லாமே பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி தான் நண்பா. நம்ம யாரையுமே ஏமாற்ற போகிறது கிடையாது. நிச்சயமாக நம்ம திருடிட்டு வந்து பிஸ்னஸ் பண்ணலை, நம்ம நேர்மையாக தான் பிஸ்னஸ் பண்ணுறோம். ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறதே இப்படி தான் இருக்கும். அதனால் எதையுமே வந்து ஏமாத்துறோம், தப்பாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே மைண்டில் வச்சுக்காதீங்க. எல்லாமே நம்ம நேர்மையாக பண்ணுறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தானியங்கள் மட்டும் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா டபுளுக்கு டபுள் தான் லாபம். உதாரணத்துக்கு ஒரு 5000 ரூபா போட்டு நீங்கள் இந்த தானியங்கள் ஒரு 5 விதமான பொருள், 10 விதமான பொருள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 5000 ரூபா போட்டு வாங்குனீங்கன்னா குறைஞ்சபட்சம் 10 விதமான பொருள் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த 10 விதமான பொருளை கொண்டு போய் நீங்கள் சேல் பண்ணும்போது உங்களுக்கு லாபம் அப்படியே டபுளாக தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா அதை 15,000 நீங்கள் ஆக்கலாம். ஆனால் ஸ்டார்டிங்கில் நீங்கள் 10,000 பண்ணுங்க, உங்களுக்கு அதுவே வந்து பெட்டரான ஒரு இன்கமாக இருக்கும். இதை சேல் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்லை நண்பா. நான் மளிகை கடை வச்சிருக்கனால ரொம்ப ஈஸியாக சேல் பண்ணிட்டேன். நீங்கள் புதுசாக தனியாக இதை மட்டும் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா பெஸ்ட்டு வந்து ரீபேக்கிங்கை சூஸ் பண்ணுங்கள். சின்ன சின்னதாக பேக்கெட் பண்ணுங்கள். 5-5 கிலோ ஸ்டார்டிங்கில் வாங்குங்க. ரீபேக் பண்ணி ஒரு 5 கடை, 10 கடை, 20 கடைன்னு ஏறி இறங்குங்க. பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு 5 ரூபா பாக்கெட்டு, 10 ரூபா பாக்கெட்டாக போட்டு கடைகளில் வந்து இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. ஆரம்பத்தில் உங்களுக்கு அது கொஞ்சம் வந்து தாமதமாக தான் எல்லாமே நடக்கும். ஆனால் போக போக உங்களுக்கு அது பிக்கப் ஆகும். உங்களுக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ் முன்னேற்றத்தையும் அது கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸ் எந்த அளவுக்கு டெவலப் பண்ணுங்கிறத நீங்களே கற்றுப்பீங்க. இதுதான் நண்பன் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சது. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பேன், அது என்னோட பர்சனல் தான். பட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் சொன்னேன். அதனால் யாருமே தவறாக எடுத்துக்க வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கமே. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ண முடியுமோ அந்த உதவிகள் நான் பண்ண தயாராக இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் கூடயே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பல விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை அனைத்தையுமே சொல்லி கொடுக்குறேன். நீங்களும் நல்ல தொழில் பண்ணி முன்னேறணும், நானும் முன்னேறணும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ உங்களை சந்தி.